இரு அணிகளுக்கும் இடையிலான நான்காவது போட்டி வரும் இருபத்தி ஆறாம் தேதி மெல்போர்னில் தொடங்குகிறது. இந்த தொடரில் இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா பேட்டிங்கில் தடுமாறி வருகிறார். இதனால் இந்திய ரசிகர்கள் மிகவும் கவலை அடைந்துள்ளனர். இந்நிலையில் ரோஹித் சர்மா மீண்டும் பார்முக்கு திரும்ப பேட்டிங் டெக்னிக்கல் சில மாற்றங்களை செய்து மூன்றாவது இடத்தில் களமிறங்க வேண்டும் என்று இந்திய அணியின் முன்னாள் பேட்டிங் பயிற்சியாளர் சஞ்சய் பங்கர் கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது, எந்த பேட்ஸ்மேன்களுக்கும் இதுவே மந்திரமாக இருக்கும். ரோஹித் சர்மா இரண்டு விஷயங்களை செய்ய வேண்டும் என்று நான் கருதுகிறேன். ஒன்று, அவர் மூன்றாவது இடத்தில் பேட்டிங் செய்ய வேண்டும். ஏனெனில் நம்முடைய பவுலிங்கை பலப்படுத்த வேண்டியுள்ள நாம் கொஞ்சம் கூர்மையும் செய்ய வேண்டியுள்ளது. எனவே ரோஹித் கண்டிப்பாக இந்த மாற்றத்தை செய்வார். அதை தவிர்த்து உங்களுக்கு நீங்களே கொஞ்சம் முன்னதாக தயாராக வேண்டும். குறிப்பாக அவருக்கு மிகவும் பிடித்த புல் ஷாட்டை அடிக்க அவருடைய பேட் நன்றாக முன்னோக்கி செல்லவில்லை. பொதுவாக அவர் அந்த ஷாட்டை தவறவிட மாட்டார். இது மட்டுமின்றி ரோஹித் சர்மா பேட்டிங் செய்யும் போது சற்று முன்னதாகவே நிலை பெற்றால் அவர் தனது கால்களை முன்னோக்கி எடுத்துச் செல்ல கொஞ்சம் எக்ஸ்ட்ரா நேரம் கிடைக்கும். அதை பயன்படுத்தி அவர் நல்ல ஷாட்டுகளை ஆடலாம். ஆஸ்திரேலியர்கள் அவருக்கு ஷாட் பந்துகளை வீசினார்கள். ஆனால் அதை ரோஹித் பலமுறை தவறவிட்டார். அந்த தடுமாற்றத்தை தவிர்த்து தம்முடைய பார்முக்கு திரும்ப ரோஹித் சர்மாவுக்கு இரண்டு முதல் மூன்று ஷாட்டுகள் தேவை. இவ்வாறு அவர் கூறினார். பும்ராவை இந்திய அணியின் முன்னாள் பயிற்சியாளரும் ரவி சாஸ்திரி பாராட்டியுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது, ஆஸ்திரேலிய தொடரில் ஜஸ்பிரித் பும்ரா தனி ஒருவராக இந்திய அணிக்காக போராடி தற்காத்து வருகிறார். பிரிஸ்பேனில் நடந்த மூன்றாவது டெஸ்டில் ஆகாஷ் தீப்புடன் இணைந்து வாலோ ஆனை தவிர்த்தார். பும்ரா இல்லை என்றால் முதல் டெஸ்டில் தோற்று இருக்கும். பந்துவீச்சில் அவர் மட்டுமே சிறப்பாக செயல்படுகிறார். நான்காவது டெஸ்டில் விராட் கோலி, ரோஹித் சர்மா போன்ற பெரிய வீரர்கள் சிறப்பாக விளையாடி அணிக்கு கை கொடுக்க வேண்டும். அப்படி நடந்தால் மட்டுமே கடைசி இரண்டு டெஸ்டில் வெற்றி பெற இயலும். ஆஸ்திரேலிய வீரர் டிராவிஸ் ஹெட் மிகவும் சிறப்பான நிலையில் உள்ளார். அவரது ஆட்டத்தில் நல்ல முன்னேற்றம் ஏற்பட்டுள்ளது. ஹெட் இந்திய அணிக்கு தொடர்ந்து தலைவலியாக உள்ளார். அவரை டிராவிஸ் ஹெட்யெக் தலைவலி என்றுதான் செல்லமாக அழைக்கின்றனர். இவ்வாறு ரவி சாஸ்திரி கூறியுள்ளார். பும்ரா குறித்து ஆஸ்திரேலிய கிரிக்கெட் அணியின் முன்னாள் கேப்டன் ஆலன் பார்டர் சில கருத்துக்களை கூறியுள்ளார். இது தொடர்பாக அவர் கூறியதாவது, கேப்டனாக பும்ரா சிறப்பாக செயல்படுவார். பெர்த் டெஸ்ட் போட்டியில் அவர் தன்னைத்தானே சரியாக பயன்படுத்திக் கொண்டார். கேப்டன்ஷிப்பை பொறுத்தவரையில் சரியான இடத்தில் பீல்டர்களை நிறுத்தினார். வேகப்பந்து வீச்சாளர் கேப்டனாக இருப்பது கடினம். ஏனெனில் பந்து வீசிய பிறகு அவர்கள் பைன் லெக் திசைக்கு சென்று தான் இளைப்பாற முடியும். ஆனால் கேப்டனாக இருந்தால் அதை செய்ய முடியாது. மிட் ஆன் திசையிலிருந்து பீல்டிங்கையும் சரி செய்ய வேண்டும். இருப்பினும் அதனை நேர்த்தியாக செய்தார். இவ்வாறு அவர் கூறினார். இந்திய கிரிக்கெட் அணி தற்போது ஆஸ்திரேலியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு ஐந்து போட்டிகள் கொண்ட டெஸ்ட் தொடரில் ஆடி வருகிறது. இதில் தற்போது வரை மூன்று ஆட்டங்கள் முடிந்துள்ளன. இதில் முதல் ஆட்டத்தில் இந்தியாவும் இரண்டாவது ஆட்டத்தில் ஆஸ்திரேலியாவும் வெற்றி பெற்றுள்ளன. மூன்றாவது ஆட்டம் டிராவில் முடிந்தது. இரு அணிகளுக்கும் இடையிலான நான்காவது போட்டி வரும் இருபத்தி ஆறாம் தேதி மெல்போர்னில் தொடங்குகிறது. இந்நிலையில் பாக்சிங் day டெஸ்டில் இந்திய கேப்டன் ரோஹித் சர்மா விளையாடுவதில் சந்தேகம் நிலவுகிறது. இந்திய அணியின் கேப்டன் ரோஹித் சர்மா வலை பயிற்சியில் பேட்டிங் பயிற்சி செய்து கொண்டிருந்த போது அவரது காலில் பந்து தாக்கியதால் வலி ஏற்பட்டது. இதன் காரணமாக வலியில் துடித்த அவருக்கு பிசியோதெரபிஸ்ட் சிகிச்சை அளித்தார். இதன் காரணமாக நான்காவது டெஸ்ட் போட்டியில் ரோஹித் சர்மா விளையாடுவாரா என்ற கேள்வி எழுந்துள்ளது. ஓய்வு பெற்ற அஸ்வினுக்கு பல்வேறு தரப்பினரும் தங்களது வாழ்த்துகளையும் பாராட்டுகளையும் தெரிவித்து வருகின்றனர். அவ்வகையில் அஸ்வினை பாராட்டி பிரதமர் மோடி அவருக்கு கடிதம் ஒன்றை எழுதியுள்ளார். அக்கடிதத்தில் அஸ்வினின் ஓய்வு எதிர்பாராதது என்று கூறிய பிரதமர் மோடி, இன்னும் உங்களிடம் பல ஆப் பிரேக்குகளை அனைவரும் எதிர்பார்த்துக் கொண்டிருந்த நேரத்தில் நீங்கள் ஒரு கேரம் பந்தை ஓய்வு அறிவிப்பு வீசினீர்கள் என்று தெரிவித்தார். மேலும் அக்கடிதத்தில், உங்களின் ஜெர்சி எண் தொன்னூற்று ஒன்பது இழப்பை உணர வைக்கும். சர்வதேச கிரிக்கெட்டில் நீங்கள் எடுத்த எழுநூற்று அறுபத்து ஐந்து சர்வதேச விக்கெட்டுகளில் ஒவ்வொன்றும் சிறப்பானது. டெஸ்ட் போட்டிகளில் அணியின் வெற்றியில் உங்களது பங்களிப்பை உணர முடிகிறது. டெஸ்ட் போட்டிகளில் அதிக தொடர் ஆட்டக்காரர் விருதுகளை நீங்கள் பெற்றுள்ளதன் மூலம் கடந்த பல ஆண்டுகளாக டெஸ்ட் போட்டிகளில் அணியின் வெற்றியில் உங்களது பங்களிப்பை உணர முடிகிறது. இரண்டாயிரத்து இருபத்தி இரண்டாம் ஆண்டு டி டுவெண்டி உலக கோப்பையின் புகழ்பெற்ற போட்டியில் இந்தியா பாகிஸ்தான் போட்டி ஒரு பந்தை அடிக்காமல் விட்டதற்காக நீங்கள் நினைவு கூறப்படும் வீரராக உள்ளீர்கள். அப்போது நீங்கள் அடித்த வெற்றிக்கான ஷாட் பெரும் மகிழ்ச்சியை கொடுத்தது. அதற்கு முந்தைய பந்தை நீங்கள் அடிக்காமல் விட்டு அதை வைட் பந்தாக மாற்றியது உங்களின் விழிப்பான மனதை எங்களுக்கு காட்டியது என்று தெரிவித்துள்ளார்.